நம்ம வீட்டில் எப்போவுமே தேங்காய் இருக்கும். அந்த தேங்காவை யூஸ் பண்ணி அருமையான திரட்டிப்பால் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் வச்சோடனே கரைஞ்சிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் துருவல் வந்து ஒரே ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது எப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் தேங்காயிலேருந்து பாதி தேங்காயிலேருந்து துருவன தேங்காய் இது இது ஒரு கப்பு இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும் நம்ம. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் பத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு சின்ன சைஸ் கப்பில் எடுத்துக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி ஹீட்டான டவாலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் விட்டால் போதும், ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப மாவாக இருக்கும் நம்ம செய்கிறது. அதனால் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பிளேட்டில் மாற்றிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க, ஹீட்டு குறையிற வரைக்கும். அதுக்கப்புறம் ஹீட்டு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு சின்ன மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பை எவ்வளோ எவ்வளோ நல்லா நம்ம அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த தேங்காய் துருவல் ஒரு ஒரு கப் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து ஒரு மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து ஏலக்காய் வந்து ஒரு மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். தண்ணி விடாமல் அரைங்க ஃபஸ்ட்டு. எதுக்காகனா தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமேலு ஒரே ஒரு கப்பு தண்ணி விட்டு அரைங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த டெக்ஸ்சர் எந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்குன்றது தெரியும். ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு ஃபுல்லாக கெட்டு போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு ஹீட்டான டவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் தேங்காய் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, பத்தை மாதிரி, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நிறையா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டு கூட நீங்கள் இதில் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவை பாதி நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமேலு கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணிவிட்டு கூட ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. முந்திரியும் நம்ம ஆட் பண்ணி நம்ம இந்த தேங்காவோட நம்ம சாப்பிட்றதுனால ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. நல்லா இது பண்ணதுக்கப்புறமேலு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா மிக்சரு, அந்த மிக்சரை வந்து எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் விட வேணாம், ஆல்ரெடி வந்து நெய் விட்டுருக்கோம். அதில் மட்டும் இல்லாமல் தேங்காயிலையும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதனால் வந்து இதில் வந்து இந்த மாதிரியே வச்சு நீங்கள் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க.
மேக்ஸிமம் தேங்காயில் இருக்க ஈரப்பசை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மிக்சர் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருப்பீங்க. பாசிப்பருப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்புக்கு பதிலாக நாலு சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை வந்து ஆட் பண்ணுறதுனால நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டே இருங்க. எவ்வளோ எவ்வளோ நல்லா இது பண்ணுறோமோ அந்த நாட்டு சக்கரை வந்து அந்த ஹீட்லேயே வந்து நல்லா கரைஞ்சிரும் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பசையும் நாட்டு சக்கரையில் இருக்க ஈரப்பசையும் வெளியில் வரவே இல்லை. எவ்வளோ எவ்வளோ நம்ம கிளறோமோ இந்த மாதிரி வந்துடும் நமக்கு. லாஸ்ட்டாக இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காயையும் முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் இருக்க கொஞ்சம் ஈரப்பசை வந்து இன்னும் நல்லா ட்ரை ஆகும் நமக்கு. எவ்வளோ எவ்வளோ நம்ம கிளறி விடுறோமோ சிம்மில் வச்சே நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. நம்ம எவ்வளோ தான் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாலும் அந்த தவாவில் ஒட்டக்கூடாது. அப்போ தான் நல்லா ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நீங்கள் சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். இந்த டெசர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் யூஸ் பண்ணாமல் வெறும் நெய் மட்டுமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்பூன் வச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.